Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பற்றி எரியும் லடாக் பாஜக அலுவலகத்திற்கு தீ வைப்பு. இரவோடு இரவாக அதிரடியில் இறங்கிய பாதுகாப்பு படை, காஷ்மீரில் பதற்றம். பப்ஜி வெறி சிறுவனுக்கு நூறு ஆண்டுகள் சிறை. ரஷ்ய எண்ணெய் விவகாரம் ஐரோப்பிய ஆணைய தலைவர் அதிரடி முடிவு. பாங்காக்கில் கார்களை விழுங்கிய திடீர் ராட்சத பள்ளம். வெற்றியை நெருங்கும் உக்ரைன், ட்ரம்ப் ரகசிய திட்டம் சிக்கலில் ரஷ்யா. இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியான லடாக்கிற்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும், அதேபோல் அரசியலமைப்பின் ஆறாவது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடந்து வருகின்றது. அதனையடுத்து முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு வன்முறையானது. அப்பகுதியில் உள்ள பாஜகவின் அலுவலகம், போலீஸ் வாகனங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரித்தனர். மாநிலமாக இருந்து ஜம்மு காஷ்மீர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்டதோடு ஜம்மு காஷ்மீர் என்ற யூனியன் பிரதேசமும் லடாக் என்ற யூனியன் பிரதேசமும் புதிதாக உருவாக்கப்பட்டது. கடந்த பத்தாம் தேதி முதல் காலநிலை ஆர்வலர் சோனம் வாங்சுக் உட்பட பலரும் உண்ணாவிரதத்தை தொடங்கினர். லடாக்கை தனி மாநிலமாக மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும், வடகிழக்கு மாநிலங்களைப் போல் லடாக்கை அரசியலமைப்பு அட்டவணை ஆறில் சேர்த்து சுயாட்சி மாநிலமாக்க வேண்டும் என்று கூறினர். மத்திய அரசு சார்பில் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்துவதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் கோபமடைந்தவர்கள் தனி மாநில கோரிக்கை மற்றும் அரசியலமைப்பு அட்டவணை ஆறில் லடாக்கை சேர்ப்பது உள்ளிட்ட கோரிக்கையை முன்வைத்து முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து முழு அடைப்பு போராட்டம் நடந்தது. கோபமடைந்த போராட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். போலீசாரின் வாகனங்களுக்கு தீ வைத்தனர். அது மட்டுமின்றி மத்திய அரசுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையிலேயே நகரில் உள்ள பாஜக அலுவலகத்தின் மீது கல்வீசி சூறையாடினர். அலுவலகத்திற்கு தீ வைத்து எரித்தனர். இதனால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து லடாக் லே நகரில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தும் பணியை தொடங்கியுள்ளனர். நிலைமை எல்லை மீறி போனதால் கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளனர். வன்முறையில் தற்போது வரை நான்கு பேர் பலியான நிலையில் எழுபதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் பாகிஸ்தானைச் சேர்ந்த தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாதிகளுக்கு உதவிய காஷ்மீரை சேர்ந்த ஒருவரை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இந்த தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். காஷ்மீரில் சமீப ஆண்டுகளில் நடந்த மிக மோசமான தாக்குதலாக இது கருதப்படுகிறது. பாகிஸ்தானை தளமாக கொண்டு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு தான் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தது. தாக்குதலுக்கு காரணமானவர்கள் ஏற்கனவே ஒரேஷன் மகாதேவ் தாக்குதலில் கொல்லப்பட்டுவிட்டனர். இதற்கிடையே இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு உதவிய காஷ்மீரை சேர்ந்த ஒருவரை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர் குல்காம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான முகமது யூசுப் கட்டாரியா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் லக்ஷர் இ தொய்பா பயங்கரவாதி என போலீசார் தெரிவித்துள்ளனர். பகல்காம் தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு இவர் தளவாட உதவிகளை வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. கட்டாரியாவை பதினான்கு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து அதிகாரிகள் விசாரணை நடத்தவுள்ளனர். தேடுதல் வேட்டையின் போது கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையில்தான் கட்டாரியா கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் அப்பகுதியில் ஒப்பந்த ஊழியராகவும் உள்ளூர் குழந்தைகளுக்கு ஆசிரியராகவும் வேலை செய்து வந்துள்ளார். இவர் சில மாதங்களுக்கு முன்பு இருந்தே பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்துள்ளார் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பகல்காம் தாக்குதலுக்கு மாதங்களுக்கு முன்பே குல்காம் வன பகுதிகள் வழியாக லஷ்கர் தீவிரவாதிகள் செல்வதற்கு கட்டாரியா உதவியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவரிடம் இப்போது போலீசார் அடுத்த கட்ட விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். மற்றொரு புறம் தாக்குதல் நடத்தியவர்கள் ஜம்மு காஷ்மீருக்குள் கடந்த காலங்களில் ஊடுருவியுள்ளனரா, அப்படி ஊடுருவி இருந்தால் அவர்களுக்கு உதவியது யார், அவர்களின் மறைவிடங்கள் எவை என்பது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். கடந்த ஜூன் மாதம் பகல்காம் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு அடைக்கலம் அளித்ததாக கூறி பர்வைஸ் அகமது ஜோதர் மற்றும் பஷீர் அகமது ஜோதர் ஆகியோரை என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த சூழலில் தான் இப்போது மூன்றாவது நபரையும் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் ஆன்லைன் பப்ஜி விளையாட்டில் ஏற்பட்ட வெறியின் உச்சத்தில் தனது தாயார் மற்றும் மூன்று சகோதரர்களை சுட்டுக் கொன்று பதினேழு வயது சிறுவனுக்கு நூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. லாகூரின் கக்னா பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஜன்னலி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்த சம்பவம் நடந்தபோது ஜன்னலிக்கு பதினான்கு வயது. பப்ஜி விளையாட்டில் தீவிரமாக அடிமையாக இருந்த சிறுவன் விளையாட்டில் அதிக நேரத்தை செலவழிப்பதாக தாயார் நாகித் முபாரக் கண்டித்து வந்தார். மேலும் விளையாட்டில் குறிப்பிட்ட இலக்கை அடைய முடியாத போது சிறுவன் ஆக்ரோஷம் அடைவது வழக்கம். இவ்வாறான நிலையிலேயே பல மணி நேரம் பப்ஜி விளையாடிய ஜன்னலி ஒரு இலக்கை தவறவிட்டதால் ஆத்திரம் அடைந்தான். அதே நேரம் தாயாரும் சிறுவனை அதிக நேரம் விளையாட்டில் மூழ்கியிருப்பதாக கண்டிக்கவே அவனுக்கு மேலும் எரிச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தாயார் நாஹித் முபாரக், அண்ணன் தைமூர் மற்றும் இரண்டு சகோதரிகள் மக்னூர் ஜன்னத் ஆகியோர் தூங்கும் சமயத்தில் வீட்டிலிருந்து கைத்துப்பாக்கி எடுத்து ஜன்னலி அவர்களை சுட்டுக் கொன்றான். விளையாட்டின் தாக்கத்தால் இந்த கொலையை செய்ததாக காவல்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இந்த வழக்கை விசாரித்த லாகூர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியது. குற்றவாளி ஜன் அலிக்கு அவனது வயது காரணமாக மரண தண்டனைக்கு பதிலாக நான்கு ஆயுள் தண்டனைகள், அதாவது ஒவ்வொரு கொலைக்கும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என மொத்தம் நூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் நான்கு மில்லியன் பாகிஸ்தான் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றில் ரஷ்ய விமானங்கள் அத்துமீறிய விவகாரம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஐரோப்பிய ஆணைய தலைவர் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியை முற்றிலுமாக தடை செய்யும் என்று அறிவித்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்ய போரில் நிதியுதவி அளிக்கும் முயற்சியை முடக்குவதே இந்த முடிவின் நோக்கமாக கூறப்படுகிறது. செவ்வாயன்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுசபை கூட்டத்தின் போது ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். குறித்த சந்திப்பின் போது ரஷ்ய எரிசக்தியை சார்ந்திருப்பதிலிருந்து வெளியேற ஐரோப்பிய ஒன்றியம் செய்து வரும் முன்னேற்றத்தை அவர் எடுத்துரைத்தார். ரஷ்யா மீது மேலும் தடைகளை விதிப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டையும் வலியுறுத்தினார். நாங்கள் ஏற்கனவே ரஷ்யாவிலிருந்து எரிவாயு இறக்குமதியை பெருமளவில் குறைத்துள்ளோம்.
ரஷ்ய நிலக்கரியை முற்றிலுமாக கைவிட்டோம். மேலும் எண்ணெய் இறக்குமதியும் பெருமளவில் குறைத்தோம். இருப்பினும் சில நாடுகள் இன்னும் ரஷ்யாவை சார்ந்திருக்கின்றன என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ரஷ்யா தொடர்பை முடித்துக்கொள்ள முடிவு செய்திருந்ததாகவும், ஆனால் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியை முற்றிலுமாக கைவிட முடிவு செய்துள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் விதிக்கவும் உர்சுலா வாண்டர் லேயன் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் போருக்கு முன்னர் ரஷ்யாவிலிருந்து இருபத்தி ஏழு சதவீதம் கச்சா எண்ணெய் இறக்குமதியை ஐரோப்பிய ஒன்றியம் முன்னெடுத்தது. ஆனால் தற்போது அது மூன்று சதவீதமாக சரிவடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் திடீரென ஏற்பட்டு பயங்கர பள்ளம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாங்காக்கில் மருத்துவமனை அருகே உள்ள சாலையில் திடீரென பிரமாண்ட பள்ளம் ஒன்று ஏற்பட்டு சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் மற்றும் மின்கம்பங்கள் ஆகியவற்றை விழுங்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திடீர் பள்ளம் காரணமாக அருகிலுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். சுரங்கப்பாதை அமைக்கும் இடத்திற்கு மேலே ஏற்பட்டுள்ள இந்த ராட்சத பள்ளம் குறித்து அதிகாரிகள் வழங்கிய தகவல் படி இந்த பள்ளம் இருபது மீட்டர் ஆழமும் முப்பது மீட்டர் அகலமும் கொண்டது என தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் மூன்று வாகனங்கள் மட்டும் சேதமடைந்திருப்பதாக பாங்காக் ஆளுநர் உறுதிப்படுத்தியுள்ளார். சாலைக்கு கீழே உள்ள சுரங்கம் இடிந்து விழுந்ததால் அதன் மேல் பகுதியில் உள்ள மண் சரிந்து இந்த பள்ளம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை உக்ரைனால் திரும்ப மீட்க முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐநா பொது சபையின் எண்பதாவது அமர்வில் பங்கேற்க வந்திருந்த உக்ரைன் ஜனாதிபதி மற்றும் டொனால்டு ட்ரம்பிற்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து சமூக ஊடகத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவொன்றிலேயே டொனால்டு ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ரஷ்யாவுடன் போராடி அந்த நாட்டிடம் இழந்த பகுதியையெல்லாம் மீட்கும் நிலையில்தான் உக்ரைன் இருக்கின்றது. ஐரோப்பிய யூனியனின் உதவியுடன் உக்ரைன் இந்த வெற்றி வாகையை சூடும். நேரம், பொறுமை மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் குறிப்பாக நேட்டோவின் ஆதரவு ஆகியவற்றின் உதவியுடன் இந்த போர் தொடங்கியதற்கு முன்பிருந்த எல்லைகளை உக்ரைனால் மீண்டும் அடைய முடியும். ஒரு இலக்கு இல்லாமல் இந்த போரை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தொடங்கியுள்ளார். ஒரு உண்மையான ராணுவ சக்தி தலையிட்டால் இந்த போர் சில வாரங்களில் முடிந்துவிடும். தற்போது புடினும் மற்றும் ரஷ்யாவும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். ரஷ்யாவிற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க உக்ரைனுக்கு இதுவே சரியான தருணம். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா முழு ஆதரவையும் அளிக்கும். நேட்டோ வழியாக உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா தொடர்ந்து விநியோகிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.